வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரியஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் இப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் 30 நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது. பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து 12 மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட 15 நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே 2 பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் 15 நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது 15 நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். அண்ட் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
August மாதம் 15 முதல் 31 தேதி வரையில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க ஆன்மீக பலம் பொருந்தியவங்களாக இருப்பாங்க. ஜோதிடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த பூர்வ புண்ணிய பலம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது முன் ஜென்மத்தில் நம்ம செஞ்ச புண்ணியங்கள் இந்த ஜென்மங்களை நம்மளை காப்பாற்றும், நல்ல நிலையில் வச்சுருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இவங்களுக்கு ஏற்படும். சுருக்கமாக சொல்லணும்னா இயற்கையாகவே இவங்கக்கிட்ட ஒரு பூர்வ புண்ணிய பலம் அப்படிங்கிறது எப்போவுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ நார்மலாகவே இவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லைஃபுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே பார்த்தீங்கன்னா அந்தந்த வயதிற்கேற்ப அந்தந்த நிலைகளுக்கேற்ப தானாகவே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அமையக்கூடுவதை பார்க்க முடியும். ஒரு சில விஷயங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். அது வந்து காலநிலையின் அடிப்படையில் ஏற்படக்கூடியதான். பட் அந்த விஷயங்கள் கிடைக்காம போகிறது கிடையாது. எப்படியோ ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு காலகட்டங்களில் ஒரு சராசரியான வாழ்க்கையை நடத்துவதற்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே இவங்களுக்கு அந்த வகையில் தானாகவே அமையக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால தான் நார்மலாகவே இவங்ககிட்ட வந்து ஆன்மீக பலம் அப்படிங்கிறது உண்டு. ஆனால் வினோதமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க காலத்துக்கு தகுந்த மாதிரி சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக விஷயங்களை நாட்டம் அப்படிங்கிறதே இருக்காது. விஞ்ஞானபூர்வமாகத்தான் எல்லா விஷயங்களையுமே அணுகுவாங்க.
கடவுள் மேலெலாம் பெருசாக அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. வெகு சிலருக்கு மட்டும்தான் இந்த ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் அவங்களுமே பார்த்திங்கன்னா இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்கள் போன்ற விஷயங்கள்லாம் பெருசாக ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. எல்லாத்துக்குமே காரண காரியம் என்ன அப்படின்னு கேட்டு அதை உணர்ந்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க இயற்கையாகவே பிரயாண பிரியர்களாக இருப்பாங்க. நிறைய இடங்களுக்கு போய் வரக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு. திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து நிறைய வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் போய் வரக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு. ஒரு இடத்துல நிலையாக இருக்கிறது அப்படிங்கிறது இவங்களால முடியாது. வீட்டில் கொஞ்ச நாள் சும்மா ரெஸ்ட் எடு அப்படின்னு சொன்னால் கூட இவங்களால் இருக்க முடியாது. எங்கேயாவது வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கே போகிறது அப்படின்னு கூட தெரியாது. சும்மா அப்படியே எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்புவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த பிரயாண விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. தன்னை மதிக்கிறவங்க கிட்ட இவங்க எப்போவுமே நல்ல அட்டாச்மெண்ட்டோடு இருப்பாங்க. தன்னை மதிக்காதவங்க சுத்தமாகவே கண்டுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா இயற்கையாகவே இவங்ககிட்ட வந்து ஒரு விதமான ஈகோ அப்படிங்கிறது அதிகமாக வேலை செய்யும். ஒரு விதமான இன்ட்யூஷன் பவரோடு செயல்படக்கூடியவங்க. தொலைநோக்கு சிந்தனை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகம் உண்டு. பட் எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த புத்தி சாதுரியம், இன்ட்யூஷன் போன்ற விஷயங்கள்லாம் வேலை செய்யுதோ அந்த அளவுக்கு ஈகோ அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் எல்லா விஷயங்களும் கிடைக்கப்பெற்று அனுபவபூர்வமான ஒரு வாழ்க்கை முறையை பெற்றவங்களாக இருந்தாலும் கூட இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் எப்பவுமே ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். இவங்களால் வந்து ரொம்ப நாளைக்கு ஒருத்தங்கிட்ட நிலச்சி இருக்கிறது அப்படிங்கிறது முடியாது. நிறைய கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கும் இவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் இருக்கும். ஆனால் ஊரெல்லாம் இவங்களை பார்த்து பொறாமப்படுது அப்படின்னா இவங்க மற்றவங்களை பார்த்து பொறாமப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு தன்னுடைய நிலை என்ன அப்படின்னே தெரியாத அளவுக்கு அப்படியே சும்மா இருப்பாங்க. அதை பற்றியெல்லாம் யோசிக்கலாம் மாட்டாங்க. இதெல்லாம் யோசித்து பார்த்தாலே கொஞ்சம் வினோதமாக இருக்கும். எல்லா விதமான செல்வ செழிப்புகளும் இவங்ககிட்ட இருந்தாலும் கூட ஆடம்பரமான விஷயங்களுக்கு செவி கொடுக்காதவங்க. நார்மலாகவே இவங்களுக்கு பெருசாக இந்த ஆடம்பரம் பண்ணுறது, ஆர்ப்பாட்டம் பண்ணுறது இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க ஈடுபட்டுட்டாங்க அப்படின்னாலே அடுத்த கொஞ்ச நாளைக்கு இவங்க கொஞ்சம் அமைதியாக இருக்க போகிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். நார்மலாகவே பார்த்திங்கன்னா இவங்க அடிக்கடி ஒரு தனிமையை விரும்பி போகக்கூடியவங்களாகவும் ஆழ்ந்த சிந்தனைகளில் மூழ்கி இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எல்லாமே இருந்தும் கூட ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற நிலையில் வாழக்கூடியவங்க. சுருக்கமாக சொன்னால் ஒரு ஞானிகளைப் போல வாழக்கூடியவங்க தான். ஆனால் அந்த நிலையை இவங்க உணர்றாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி. ஆனால் பல நேரங்களில் இவங்களுடைய வாழ்க்கையில் ஈகோ அப்படிங்கிறது முன்ன வந்து எல்லாத்தையுமே தடுத்துரும். ரொம்பவுமே சாமர்த்தியமாக பேசக்கூடியவங்க, இடம் பொருள் அறிந்து பேசக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஹார்ட் ஒர்க்கை காட்டிலும் ஸ்மார்ட் ஒர்க்குக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. லட்சியவாதிகளாக இருப்பாங்க. காரியங்களில் கருத்தாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஜோலி, அப்புறம்தான் ஜாலி. அதுக்காக நல்ல எஃபர்ட் போடுவாங்க. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை அடையக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு.
சொத்து சுகங்கள் மற்றும் பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளில் வேலை செய்யும். பட் அதே நேரம் அது சார்ந்த விஷயங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில சங்கடங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த சொத்து பிரச்சனைகள், சொத்துகளுக்காக அந்த கோர்ட்டு கேஸுன்னு அலைய வர்றது, இல்லைன்னா ஏதாவது டாக்குமெண்ட்ஸில் வில்லங்கங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அடிக்கடி பார்த்துக்கிட்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து போகும். பட் இது சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லபடியாகவே அமையும். கல்வி வித்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வித்தகர்களாக இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கோல் செட் பண்ணி படிச்சுட்டு வருவாங்க. படிப்பது மட்டுமல்ல, அந்த நிலையை எட்டி பிடிக்கவும் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியான நிலைகள் இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சுருக்கமாக சொல்லணுன்னால இவங்க வந்து ஒரு லட்சியவாதிகள் தான். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கோலை செட் பண்ணி அந்த கோலுக்காக போராடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கோலை அடையவும் செய்வாங்க. பட் இவங்களுடைய பிரச்சனை என்னென்னா, அதை அடைஞ்ச பிறகு அந்த சாட்டிஸ்ஃபிகேஷன் இவங்களுக்கு இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் டவுட்டாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது வெளியிருந்து பார்க்குறது ஒரு மாதிரி இருக்கும், உள்ளேருந்து பார்க்குறது ஒரு மாதிரி இருக்கும். கான்ட்ரவர்சியான நிலைகளில் கொஞ்சம் பர்சனலாக மன தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. பட் இந்த மாதிரியான கான்ட்ரவர்சியான நிலைகளுக்கெல்லாம் மன வருத்தம் இவங்களுக்கு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. ரொம்ப யதார்த்தமாக அதை கடந்து போயிடுவாங்க. எல்லா விஷயங்களையுமே அக்செப்ட் பண்ணக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. குடும்ப வாழ்க்கை இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளே இருக்கும். பட் குடும்ப உறவுகள் வகையில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக பெற்றோர்கள், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகளை பார்த்துக்கிட்டு வருவாங்க. அதே போல் இந்த கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே கிட்டத்தட்ட அப்படி தான். ஒரு பக்கம் சுக சௌகரியங்கள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் சில கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தொந்தரவுகளாக இருக்கும். குடும்ப உறவுகள் வகையில் எப்போவுமே வந்து ஒரு நிலையான அமைப்புகளை பார்க்கவே முடியாது. ஆகையினால் சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான நிலைகளில் இருக்கும். நார்மலாகவே இவங்க வந்து ஒரு காரியவாதிகள் தான். அதுலேயும் தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்க. இவங்ககிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைச்சிட்டா அதை பற்றி கவலைப்பட வேண்டியதே இருக்காது, கச்சிதமாக அதை முடிச்சிடுவாங்க. பட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க அதை நம்பணும். உங்களுக்கு அந்த விஷயத்தில் நம்பிக்கை இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விஷயத்தை எப்பேற்பட்டாவது சிறப்பாக செஞ்சு முடிச்சிடுவாங்க. பட் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதில் கொஞ்சம் கூட தலையிட மாட்டாங்க. பட் தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் சாதகமான நிலைகளே இருக்கும். குறிப்பாக இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்க, இது சார்ந்த விஷயங்களை ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வேலைக்காக, தொழிலுக்காக வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய அமைப்பு, அங்கேயே தங்கி இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உருவாகும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் போய் செட்டிலே ஆகிடுவாங்க. அதாவது இங்கே வெளிநாடு அப்படிங்கிறது பிறந்த நாட்டை விட்டு மற்ற எல்லாமே வெளிநாடு தான். நிறைய பேர் வெளிநாடு அப்படின்னாலே இங்கே இருக்கிற விஷயங்கள் மட்டும்தான் யோசிக்கிறாங்க. நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் வந்து தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இது வெளிநாடு. இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு நார்மலாகவே இந்த வெளிநாடுகளில் போய் வாழக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். குறிப்பாக வேலை நிமித்தமாக. ஓவராலாக இந்த August மாதம் 15 முதல் 31 தேதி வரை பிறக்கக்கூடிய உங்களோட வாழ்க்கை நிலை எல்லாமே இவங்ககிட்ட உண்டு. இருந்தாலும் ஒரு சாதாரண மனிதர்கள் போல தான் அவங்க இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.